Suresh Gopi வெற்றி பெற்றது குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் அவரது வெற்றி உறுதியாகிவிட்டதால் அம்மாநில பாஜக தொண்டர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய சமீபத்திய தகவலின்படி பாஜக வேட்பாளர் Suresh Gopi மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொரு வாக்குகள் பெற்றுள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுனில்குமார் மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகளும், காங்கிரஸ் வேட்பாளர் முரளிதரன் மூணு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தாறு வாக்குகளும் பெற்றுள்ளனர். Suresh Gopi வெற்றி பெற்றது குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் அவரது வெற்றி உறுதியாகிவிட்டதால் அந்த மாநில பாஜக தொண்டர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். இதேபோல Kerala வினுடைய தலைநகரான திருவனந்தபுரத்திலும் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவும் கருதப்பட்டது. பாஜக சார்பில் போட்டியிட்ட ராஜீவ் சந்திரசேகருக்கும் காங்கிரஸ் வேட்பாளருக்கும் புகழ்பெற்ற எழுத்தாளருமான சசி தரூருக்கும் இடையே கடுமையான போட்டி காணப்பட்டது. திருவனந்தபுரத்தில் ராஜீவ் சந்திரசேகர் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளுடன் முன்னிலையிலும் இருக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் சசி தரூர் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளார். சசி தரூர் ராஜீவ் சந்திரசேகர் இடையே சில நூறு வாக்குகள் மட்டுமே வித்தியாசம் உள்ளது. இருவரும் மாறி மாறி முன்னிலை பெற்று வருகின்றனர். இதனால் திருவனந்தபுரத்தில் பரபரப்பாக வாக்கு எண்ணிக்கையும் நடைபெற்று வருகிறது. Kerala வில் உள்ள இன்னொரு நட்சத்திர தொகுதியான வயநாட்டில் காங்கிரஸ் வேட்பாளர் ராகுல் காந்தி இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஆனி ராஜாவும் பாஜக மாநில தலைவர் சுரேந்திரனும் போட்டியிலும் உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.